ஆதித்யவர்மனை தேடுற மும்முரத்துல இருந்ததுனால அந்த 4 ரவுடிகளுமே அதை கவனிக்கல. மரத்துல இருந்த குதிச்ச அந்த ஆளும் இந்த ரவுடிக கூட சேர்ந்தே ஓடி வந்துகிட்டு இருந்தாரு. அப்போ அந்த ரவுடிய ஒரு இடத்துல நின்று சுத்தியும் முத்தியும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. நம்ம 4 பேரும் 4 திசையில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா ஒரு ரவுடி. இதை கேட்ட அந்த 5வது ஆள் கேட்டாரு, அப்ப நான் எங்க போய் தேடுறது அப்படின்னு. அப்பதான் அந்த 4 ரவுடிகளுமே 5வது ஆளை கவனிச்சாங்க. அதுல ஒரு ரவுடி கேட்டான், ஆமா யார் நீ அப்படின்னு. அப்போ அந்த 5வது ஆள் கேட்டாரு, ஏண்டா முனியா என்ன தெரியலையா அப்படின்னு. உடனே பக்கத்துல இருக்கிற ரவுடி கேட்டான், ஆமா முனியா யார் இது உனக்கு தெரிஞ்சவனா அப்படின்னு. உடனே அந்த 5வது ஆள் கேட்டாரு, ஏண்டா ராசப்பா உனக்கும் என்னை தெரியலையா அப்படின்னு. உடனே ராசப்பான்னு சொன்னான், உன் முகத்துல இருக்கிற முகமூடிய முதல்ல கழட்டு, நீ யாருன்னா பார்க்கணும் அப்படின்னு. அது முடியாது அப்படின்னு சொன்னாரு அந்த 5வது ஆள். இதை கேட்ட முனியன் அந்த 5வது ஆள் முகத்துல இருக்கிற முகமூடிய புடுங்க போனான். உடனே அந்த 5வது ஆள் முனியன் கையை பிடிச்சி அப்படியே அமுக்குனாரு. முனியனுடைய எலும்பு நொறுங்கிருச்சு.